தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு இந்த வருடத்திற்கு எப்போது நடைபெறுது, இதை பற்றி தாங்க வீடியோவை நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு இந்த வருடம் 2024 to 2025 ஆண்டு கல்வியாண்டிற்கான இந்த திறனாய்வு தேர்வு வரும் ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை 21ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தின் கீழ் 2023 to 2024 கல்வியாண்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் 10வது படிச்சுட்டு இப்போது 2024 to 2025 கல்வியாண்டில் இப்போ நீங்கள் வந்து 11வது வகுப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த தேர்வு எழுதுறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வில் மொத்தம் 1000 மாணவர்களை வந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது இடஒதுக்கீடு அடிப்படையில் 500 பேரும் பொது பிரிவில் வந்துட்டு 500 பேரையும் தெரிவு செஞ்சு அவங்களுக்கு உதவித்தொகையாக ஒரு கல்வி ஆண்டில், அதாவது ஒரு மாதத்துக்கு 1000 ரூபாய் வீதம் 10 மாதங்களுக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இளங்கலை பட்டப்படிப்பு வரைக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திறனாய்வு தேர்வில் பங்கு பெறுவதற்காக நீங்க என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு அரசின் 9 மற்றும் 10ஆம் வகுப்புகளில் இருக்கக்கூடிய கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களை இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொள்குறி வகையில தேர்வுகள் வந்து 2 பேப்பராக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் பேப்பர்ல மேக்ஸ் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் வரும், அது வந்து 60 மார்க்குக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது தாளில் அறிவியல், சமூக அறிவியலுக்கான கொள்குறி வினாக்களாக வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு வர ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுதா. இதுல முதல் பேப்பர் வந்துட்டு காலை 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நடைபெறும் அப்படின்னும், ரெண்டாவது பேப்பர் வந்துட்டு பிற்பகல் 2 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விண்ணப்பத்தை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும். எப்போ அப்படின்னா வர ஜூன் 11ஆம் தேதியில இருந்து ஜூன் 26ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷனை வந்துட்டு ஃபில் பண்ணி தேர்வு கட்டணமாக 50 ரூபாய் செலுத்தணும். அந்த 50 ரூபாயும் விண்ணப்ப படிவத்தோடு சேர்த்து உங்கள் ஸ்கூலில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கிட்ட ஒப்படைக்கணும். அதாவது ஜூன் 26ஆம் தேதிக்குள்ள ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திறனாய்வு தேர்வுக்கான விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு வந்து நீங்கள் இந்த லிங்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாடல் கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு இதில் இருக்குது. அப்புறம் யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆகுறாங்க, இதுலேருந்து எல்லா விவரங்களையுமே நாம இந்த வெப்சைட் மூலமாக நாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.